நடிகர் வந்து ஒரு நடிகர் வேணாம் சொல்லக்கூடாது இந்த நடிகரை போடாத சொல்லக்கூடாது அந்த நடிகன் இல்லை குஸ்டர் இந்த நடிகர் போட்டாரு நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு நடிகன் இல்லை உங்களுக்கு எப்படி நீ நடிகன் ஆயிரணி ஒரு நடிகரோட வாய்ப்பை ஒரு நடிகரை தட்டி பறிச்சாலோ தடுத்து விட்டாலோ அங்கே அவன் நடிகனு இல்ல மனுஷனும் இல்லை குஸ்டர் அடுத்ததாக பல வெற்றி படங்களை கொடுத்த படம் அப்படின்னாவே இவரோட படம் பார்த்தாவே அப்படின்னு எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடிய நிறைய வெற்றி படங்களை கொடுத்த ஒரு சிறப்பு இயக்குனர் நம்மளோட இருக்காங்க அவங்களை கூப்பிடலாமா ஓகே இயக்குனர் பேரரசு அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் இங்கே வரவேற்புரை ஆற்றின கவிஞர் செல்வராஜா சிறப்பாக ஆற்றினார் அவர் கே ராஜன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகள் அப்படின்னாரு பேரரசை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகள் அனுப்புனார் அவர் நம்ம பாப்பு கே கணேஷ் மகிழ்ச்சி அடைகிறாரு அஸ்மிதா வர இருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார் என்னடாது நமக்கு பெரும் மகிழ்ச்சி அஸ்மிதாவுக்கு பெரும் மகிழ்ச்சி ஓகே கவிஞர் கவிஞர்ல பெண்கள் பிடிக்கும் வர்ணிக்கிறதுல மகிழ்ச்சியடையும் ரொம்ப பிடிச்சிருப்போம் இருக்கு அப்புறம் அஸ்மிதா அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை இது கொஞ்சம் நிறையா பாராட்டணும் ஏன்னா எந்த படத்தையும் நடிச்சாலும் சரி அந்த படம் ஆடி ஹெலிஸப்போ வந்து கலந்துப்பாங்க அது உண்மையிலே கலைஞருக்குள்ள அக்கறை ரொம்ப கதானும் அது ரொம்ப அழகாக இருந்தாங்க வேற பார்க்கணும்னு நினச்சேன் கண்டு தாட்டம் அடிக்கிறாங்க கதாநாயகி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கலையா சிரிச்சா ஒரு நாளாக இருந்தாங்க கதாநாயகி கிடைச்சிருக்காங்க இவங்க ஆடு மூசுக்கு வரணும் நீங்கள் நேரம் பார்ப்பீங்க இல்ல இந்த வாய்ப்பு இழந்து நினைக்கிறேன் ஆமா அதெல்லாம் நம்ம கே ராஜேஷ் சார் டிபார்ட்மெண்ட் அது கதாநாயகி வர மாட்டார்களா ஆ சம்பளம் வாங்கி நடிக்கிறவங்க கூட வர மாட்டாங்க சமுதாயமும் நாங்களாக வருவோம் ஜெயராஜன் சார் அம்முச்செல்லியன் சார் நான் இப்படி இருந்தால் இளைய தளபதிலாம் வரிசையாக வந்திருக்காங்க சமூகமும் வராங்களா வருவோம் சார் உங்கள் சம்பளம் வர மாட்டாங்க இதுக்கு ஒரு முடிவு வெட்டுங்க சீக்கிரம் எத்தனை நாளில் எடுச்சி வேணா இருக்கிறது ஹீரோ ராஜேந்தர் ஆ கே எஸ் உதயகுமார் நான் அப்பயும் நினைச்சேன் போலீஸ் ஸ்டேஷன் போட்டுருக்காரு படம் கலெக்டர் இருக்காரு வந்துட்டு இருக்கு இன்னொரு தயாரிப்பாளர் ஒருத்தர் எங்க சார் அண்ணன் அப்படியே சோல சாஞ்சிட்டே பட்ஜெட்டாக பேசுறாரு விஜயகாந்தர் நடந்து பேசுறப்ப பேசுறாரு நிறைய போலீஸ் இது பார்க்கும் போது நமக்கு அப்போ எனக்கு விஜயங்க சார் ஒரு ஞாபகம் வந்துச்சு எனக்கு நமக்கு கண்டிப்பாக அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு நடிக்கும்போது அவருக்கு இப்படி வராமல் இருக்கும் அதனால தான் லேட்டானால் கூட அவர் அந்த அஞ்சலி செலுத்த சொன்னார் வந்துடும் அதெல்லாம் ஆமாம் சிவாஜி கணேஷ் சார் வந்து போலீஸ் தங்கப்பக்கம் ஒரே படம் இன்னைக்கு பேர் இன்றைக்கி ரஜினி சாருக்குனா போலீஸ்னால் ஹலேஷ் பாண்டியன் காட்டி சட்டை ஒரு ஒன்று ஒரு கூட ரெண்டு கூட தான் அந்த வந்து வந்தது அமைஞ்சிருக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் நடிச்சது பாதிப்பட போலீஸ் தான் கேப்டன் பிரபாகர் மனஸ்ராஜ் வல்லரசு நிறையா சொல்லிட்டு கூட ஆஞ்சிநாதன் இருக்கு ஊமிகள் நீ எத்தனை படம் நூறு படம் பார்த்தாலும் சரி போலீஸ் ஸ்டேஷன் போட்டு சலிப்பே ஒரு ஆர்டிஸ்ட்னா கேப்டன் விஜயந்த வரும் தான் திருப்பாச்சி சிவகாசி திருப்பதி மாநகர கவல் ஏவியம் ஆமா அவ ஏவியம் விட்டு கூட போட்டார் விஸ்வாசம் விசுவாசம் விசுவாசம் ஆமா ஆஹ் அதான் நிறைய படம் சொல்லிட்டே போலாம் அவ்வளவு படம் இதனோட பார்த்தோம்னா அந்த காஸ்ட் போட்டால் அப்படி அந்த கம்பீராக ரசிச்சிட்டே இருப்போம் நம்ம திருப்பதிக்கு அப்புறம் தருமபுரி நம்மளோட டைரக்ஷன்ல கேப்டன் நடிக்கிறாரு அப்போனா அவர் முடிவு பண்ணது நிறைய போலீஸ் பண்ணிட்டார் போலீஸ் ஸ்டோரி பண்ண வேணாம் அப்போ வில்லேஜ் ஸ்டோரி எடுத்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் சீரியஸாக இருப்பாரா மேக்ஸிமம் ஹீமோவே பண்ணது ரொம்ப ஒரு பெருந்தன்மையாக பெருந்தன்மை உள்ள நடிகர்னா கேப்டன் அவர் தான் தர்புரி பார்த்துருப்பீங்க அதில் காசு சொல்லிட்டேன் கேட்டுன்னு சொல்லிட்டேன் இன்னொரு கேட்டு த்ரவுட்டாக காமெடி கேட்ரு ஒன்று இருக்கும் லெமிஷன் பசங்கள் பண்ணி பாருங்க நான் அவரு காசு சொல்லி விட்டேன் வேறு யாராவது நண்டிகர்னா நான் சொல்ல விட்டேன் அவர் ஏ திரும அவரு தான் பிடிச்சிருவார் அவர் காச அவர் அந்த கேட்டருக்கு அந்த காமெடி த்ரவுட் வர கேட்டருக்கு வடிவம்னு ஃபிக்ஸ் கேட்டர் வரும் நான் படம் ஃபுல்லாக அப்ப மறுநாள் போய் காசோன் மறுநாள் போயிருக்காரு அப்ப அந்த கேரட் யாரு பண்றா அப்படின்னு கேட்டுக்காரு கேப்டன் அவர் மனசுல உள்ளதே சார் வடிவில் தான் பேசலாம் இருக்காங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் பேசுங்க கேப்டார் நான் அப்பவே அவர் இடஒருக்குள்ளே ஒரு இது இருந்துருக்கு அதெல்லாம் மனசுல வச்சுட்டு அவர் நீங்க பேசார் அப்புறம் அதுல சார் வந்து வடிவேல பேசலாம் போது தான் வேணான்

என்ன சொன்னால் நடிகருக்கெலாம் அந்த பெருந்தன்மை வேணும் ஒரு நடிகரை வந்து ஒரு நடிகர் வேணாம் சொல்லக்கூடாது இந்த நடிகரை போடாதேன்னு சொல்லக்கூடாது அவன் நடிகைன்னு இல்லை வச்சிட்ட இந்த நடிகரை போட்டாலும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு நடிகை இல்லை அவருக்கு எப்படி நடிகை ஆயிருவே நீ ஒரு நடிகரோட வாய்ப்பை ஒரு நடிகரை தட்டி பறிச்சாலோ தடுத்து விட்டாலோ அங்கே அவன் இல்லை மனசுன்னு இல்லை வச்சுட்டேன் யாராவது தான் கூப்பிட்டு நடிக்கணும் அவங்க தான் அப்படி ஒரு உதாரண மருந்தவர் தான் கேப்டன் விஜயாந்த் அவர்கள் நான் பல விஷயங்கள்ல நான் வந்து இப்போ அவருடைய மறைவுக்கு அப்புறம் தான் தெருவே பேசனே இல்லை நான் அதுக்கு முன்னாடி பழங்கடையும் இல்லை அதை மறைக்கு முன்னாடி பலமடை நான் ஒரு நட்டை பற்றி பேசியிருக்கேன் நிறைய பேசியிருக்கேன் ஏன்னால் நான் பார்த்த வியந்த ஒரு கதாநாயகன் ஏன்னா இன்றைக்கி எதுனா இது ஒரு காவல்துறை படமாக இருக்குது அதுவும் ஒரு நல்ல காவல் அதிகாரிகள் ஒரு கதையாக இருக்குது போதிய பொருளுக்கு அடிமையாகிற அந்த இளைய தலைமுறையை எப்படி தடுத்து நிறுத்துகிறது அதை பயன்படுத்தி வாழ்ற கும்பல் எப்படி ஓகேக்கிறது இந்த மாதிரி அதான் கதை டேரக்டர் அப்படி இந்த மாதிரி கதை கேப்டன் அவர்கள் எந்த படத்தில் கொடுத்து நினைச்சாலும் நல்ல ஒரு கருத்தோடு இருக்கும் அவருடைய ஆசிர்வாத படத்துக்கு இரவில ஆட்டம் பேம்தான் டெய்லி போட்டா இரவிலாட்டம் தூக்கம் இதுதான் எங்கள் ஊடகம் அந்த பாட்டு எதுக்காக பாடுச்சுன்னா சிவாஜி கிருஷ்ணன் படம் நவராத்திரி ஆமா ஆமா அது ஒரு திருடன் திருடன் வந்து இரவு தான் அவங்களுடைய ஆட்டம்லாம் இருக்கும் அவங்களுடைய பொழப்பே அங்கெல்லாம் இரவுல விழிச்சிருக்கவே திருடம் மட்டும் தான் விழிச்சிருந்தான் அப்படி இல்லை இரவுல தூங்குற வந்து இன்னைக்கு நிறைய ஒரு குழப்பம் இன்னைக்கு இரவுதான் இருக்கு எத்தனை ஸ்டார் ஓட்டு போய் ஹோட்டலில் இரவு ஆட்டம் அந்த ஆட்டம் தான் இன்னைக்கு இரவு ஆட்டம்னா நமக்கு அந்த ஆட்டம் தான் ஞாபகம் வருது திருநூறு ஆட்டம் ஞாபகத்துக்கு இல்லை நம்ம கலைத்துறை நிறைய பேரு பெண் நிறைய இரவுல தான் நைட்டு ஃபுல்லாக அங்க டிவின்னு போடுறது சாங் ரெக்கார்டிங் எல்லாம் இப்போ பெரும்பான்மை மிஸ்லாம் அவங்க தான் உட்காங்க இப்ப வந்து இரவு ஆட்டம்னா தப்பு அழைக்க கூடாது இப்போ ஆறு ஆட்டம் நல்ல ஆட்டம் நம்மளோட இரவு தான் ஆடி மிஸ் வச்சிருக்கோம் பகலே வச்சிருக்கோம்

இவங்க மூஞ்சி எத்தனை நாள் பார்க்கறது அப்படி ஆகிப்போச்சு கரெக்டாக இப்போ நம்ம டாடா கூட இயக்குனர் பாபு கே கணேஷ் யாத்திசை இயக்குனர் எல்லாம் துறையான நிறைய பேர் இங்கே வரிசையாக நம்ம சமீபத்தை பற்றி ஹிட் கொடுத்த படங்கள் இயக்குனரும் வந்திருக்காங்க சந்தோஷமா இருக்கு நாங்க உங்களுக்கு வழி கொடுக்கோம் தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி இப்போ இசையை வெளியிட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் நிறைய வர வரமாட்டேங்கிறாங்க நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் இந்த டாடா படமா நாளைக்கு பார்த்து நான் வியந்துட்டேன் அப்படி இருக்கிறோம் அது இந்த ஸ்கிரீன் இருக்கட்டும் டைலாக இருக்கட்டும் நல்ல ஒரு கருத்தை வச்சு உடம்பு தர் பார்த்த உடனே நான் வந்து ட்விட்டர் ஃபேஸ்புக் எல்லாமே நான் ரொம்ப பாராட்டி போட்டு சில உடம்பா அப்படியே நம்மளே ஃபேஸ்புக் எல்லாத்தையும் பாராட்டுவோம் அப்படியே உடம்பா டாடா டாடா யாத்தி சை நல்ல ஒரு படத்தை கொடுத்தாரு தரணி

ஆட்டம் போட இந்த படம் வெற்றி அடைந்து தொடர்ந்து அவங்க சேலம் சேகர் சேலம்னாலே ராசியான ஊர் அதுக்கு மேம் செழிப்பான ஊர் ராசியான ஊர் ஆமாம் சேலம் சேலம்னா மாம்பழங்காமத்துக்கு வரும் அப்புறம் சேலம் வந்து ஒரு அவனுக்கு ஒரு முதல்வர் கொடுத்துச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு முதல்வர் கொடுத்துச்சு ஏற்ப சேலம் சதுர ஒரு தாய்ப்பாளர் மிகப்பெரிய வெட்டி ஒரு கஜிங்கிற படம்லாம் மிகப்பெரிய வெட்டுப்புலாம் கொடுத்தாரு ஆனால் சேலம் ஒரு ராசியான ஊர் தான் இப்போ அங்கேருந்து மாடர்ன் தியேட்ஸ் ஃபஸ்ட் அங்கேதான் உருவாச்சு சின்ன உருவாச்சு ஆமாம் செல்ஃபி எடுத்து விடா இங்கே போய்ட்டு ரசியா ஆமாம் சேலம் மாடர்ன் தியேட்ஸ் தான் சிம்மாவோடய அஸ்திவா அதனால் சேலம் வந்து ரொம்ப சிம்மா ராசியான ஊர் இப்போ சேர் வந்திருக்காரு வந்தாருன்னா ஒரு நடிச்சிருக்காருனாக்க ஆனால் அவர் ஒரு ஆட்டோ போட்டுக்கார் பாருங்க அவர் சரவணை கூட சேர்ந்து அவருக்கு தண்ணிலாம் ஊற்றி கொடுத்து ஆ திருவள்ள புரிஞ்சது ஊரை ஒரு ஆட்டம் கொடுத்துருக்காரு ஓகே அந்த கூட மிகப்பெரிய வெட்டி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்